Welcome to Kids Show Channel.
காகம் பெரிய கழுகு பெருமையை ஞானம் வெல்லும். ஒரு அமைதியான காட்டில் சிறிய கருப்பு காகம் அமைதியாக வாழ்ந்து உலகத்தை பொறுமையுடன் கவனித்து வந்தது. உயரத்தில் பெரிய சக்தி வாய்ந்த கழுகு வாழ்ந்தது. சக்தியே எல்லாம் என பெருமையுடன் நினைத்தது. காகத்தின் கருப்பு நிறம், சிறிய உடல், எளிய செயல்களை பார்த்து கழுகு அடிக்கடி சிரித்தது. மனதில் காயம் இருந்தாலும் அகங்காரமான கழுகுடன் வாதிடாமல் காகம் அமைதியாக இருந்தது. ஒரு பிற்பகலில் காகத்தின் முட்டைகளை சாப்பிட ஒரு ஆபத்தான பாம்பு கூண்டை நோக்கி வந்தது. பயம் இன்றி காகம் புத்திசாலித்தனமும் தைரியமும் கொண்டு பாம்புடன் போராடி முட்டைகளை காப்பாற்றியது. மேலிருந்து எல்லாம் பார்த்த கழுகு அது தன் பிரச்சனை இல்லை என நினைத்து உதவவில்லை. பிறகு புயலையும் கடும் காற்றையும் தாங்கும் வலுவான கூண்டை காகம் கட்டியது. அதே நேரத்தில் கழுகு சோம்பலாக இருந்து பிற பறவைகளின் உணவை திருடி வாழ்ந்தது. காகம் தனது உணவை பிற பறவைகளுடன் பகிர்ந்து காட்டில் பல நண்பர்களை உருவாக்கியது. அன்பும் புத்திசாலித்தனமும் உதவியும் காரணமாக பல பறவைகள் காகத்தை மதிக்கத் தொடங்கின. ஒரு நாள் ஒரு வேட்டைக்காரன் காட்டில் நுழைந்து பறவைகளை இரக்கமின்றி சுடத் தொடங்கினான். காகம் உடனே பிற பறவைகளுக்கு எச்சரிக்கை செய்து அனைவரையும் ஒன்றிணைத்தது. அனைத்து பறவைகளும் சேர்ந்து தாக்கி வேட்டைக்காரனை பயத்தில் ஓடச் செய்தன. கழுகு மீண்டும் உதவாமல் தூரத்தில் இருந்து சுயநலமாக பார்த்துக் கொண்டிருந்தது. அந்த இரவு அனைத்து பறவைகளும் மகிழ்ச்சியுடன் ஒரு பெரிய கொண்டாட்டத்தை நடத்தின. கழுகு கொண்டாட்டத்தில் கலந்து கொள்ளாமல் தனிமையில் வெறுமையாக இருந்தது. சிறிது நேரத்தில் பயங்கர புயல் வந்து மரங்களை அசைத்து வானத்தை இருட்டாக்கியது. சக்தி வாய்ந்த கழுகு பறக்க முயன்றாலும் கடும் காற்றில் சிக்கி சோர்வடைந்தது. அமைதியான காகம் ஆபத்தான புயலை எதிர்கொள்ள ஒரு புத்திசாலி திட்டம் யோசித்தது. காகம் கழுகை பாறை குகையின் பின்னால் பாதுகாப்பாக மறைய வழிகாட்டியது. புயல் முடிந்த பின் புத்திசாலித்தனம் உடல் சக்தியை விட பெரியது என்பதை கழுகு உணர்ந்தது. கழுகு மனமார மன்னிப்பு கேட்டு உயிரை காப்பாற்றிய காகத்திற்கு நன்றி சொன்னது.
I owe you my life. Thank you.
அந்த நாளிலிருந்து காகமும் கழுகும் ஒருவரை ஒருவர் மதித்து நல்ல நண்பர்களாக வாழ்ந்தனர்.
Wisdom, kindness, and teamwork are greater than pride and strength.
புத்திசாலித்தனம், அன்பு, ஒற்றுமை அகங்காரத்தையும் சக்தியையும் விட பெரியவை.
Hey everyone, thanks for watching. Please don't forget to like and support.
Like, subscribe, share, comment, and click bell icon.